தீரன் சின்னமலை ஒரு கொங்கு வேளாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது தந்தையின் பெயர் சின்னமலை கொத்தமல்லி நாயக்கர். இவர் பள்ளையக்காரர், Poligar சாம்ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்தார். இவர்கள் கிராமங்களை நிர்வகித்து வரி வசூலித்து அரசுக்கு வழங்கும் பதவியில் இருந்தனர். அரசியல் மற்றும் இராணுவ தைரியம். அவர் தன் நாட்டின் சுதந்திரத்திற்காக ஆங்கிலேயர்களுடன் மூன்று பெரிய போர்களை நடத்தினார். முதல் போர் – 1800: ஆங்கிலேய அதிகாரிகள் பீறிட்டு வந்தபோது எதிர்த்து போராடினார். இரண்டாம் போர் – 1801: தன்னுடன் இருந்த சிறிய இராணுவத்துடன் ஆங்கிலேயர்கள் எதிராக வீரத்துடன் போர் நடத்தினார். மூன்றாம் போர் – 1805: மிகப்பெரிய போர். இதுவே அவரது கடைசி போராக அமைந்தது. இவருடைய போர் முறைகள் சிறந்த குரில்லா போர் நுட்பங்களை கொண்டவை. சின்னமலை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மைசூர் அரசர் திப்பு சுல்தானுடன் ஒத்துழைத்து போராடினார். திப்பு சுல்தானின் மரணத்திற்குப் பிறகு சின்னமலை தனியாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குருசி யுத்தம் உள்ளிட்ட பல போர்களை நடத்தியவர். இவர் ஒரு குரில்லா போர் நிபுணர் எனவும் அறியப்படுகிறார். நவீன உத்தியோகபூர்வ இராணுவ கட்டமைப்பில்லாமல் காடுகளிலிருந்து தாக்குதல் நடத்தும் போர் முறையை பயன்படுத்தினார். நண்பர்கள் மற்றும் ஒத்துழைப்பு. தீரன் சின்னமலை திப்பு சுல்தான், மருது சகோதரர்கள், வேலுநாச்சியார் போன்ற மற்ற தமிழரசர்களுடன் நட்புறவு வைத்திருந்தார். இந்த கூட்டணி அப்போது ஆங்கிலேயருக்கு பெரும் சவாலாக அமைந்தது. பொருளாதார முன்னேற்றம். அவர் தன் பகுதிகளில் விவசாய வளர்ச்சி, நீர்நிலைகள், தடுப்பணைகள் அமைப்பதற்கான முயற்சிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டார். வர்த்தக வளர்ச்சி மற்றும் மக்கள் நலனில் தனிச்சிறப்பு கொண்டவர். துரோகமும் கைது. தீரன் சின்னமலை யாரும் எதிர்க்க முடியாத வீரர் என ஆங்கிலேயர்கள் கருதினர். சிலர் துரோகம் செய்ததால் அவர் தப்பிக்க முடியாமல் கைது செய்யப்பட்டார். பின் காயிலாயபட்டி என்ற இடத்தில் தூக்குத் தண்டனை வழங்கப்பட்டது. நினைவுச் சின்னங்கள். தீரன் சின்னமலை நினைவு மண்டபம், புள்ளம்பாடி, ஈரோடு. தீரன் சின்னமலை சிலைகள் சென்னை, கோவை, ஈரோடு, சாலேம் போன்ற நகரங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. தீரன் சின்னமலை பேருந்து நிலையம், ஈரோடு. தீரன் சின்னமலை தபால் தலை இந்திய அஞ்சல் துறை இவரை நினைவு கூர்ந்து வெளியிட்டது. மரபு மற்றும் தேசிய அங்கீகாரம். தமிழர் வீரமரபின் முக்கியமான வழிகாட்டி. இந்திய சுதந்திரப்
Hi hello viewers, this video sponsored by Buymote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அது இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும்.